எல்லா பேரும் ஓரம் போயிட்டீங்க.
எப்பா அந்த மாட்டின் உரிமையாளர் தம்பியலா கொஞ்சம் சீக்கிரம் பிடிச்சா என்னங்க?
புடிச்சு பாரு.
ஏய் வாயா, ஏய்
ஒரு வீரம்
தம்பி தம்பி தட்டி குடியா, அங்கிட்டு கொண்டு போய் தட்டி குடியா. மித்த மாடெல்லாம் அவங்கல்ல.
ஒரு வீரம் புடிச்சு பாரு. ஒரு வீரம் புடு, ஒரு வீரம் புடு.
அவன் காலில் வேற அடிபட்டு இருக்கியா நல்லா. தம்பி இந்த வேற ஆளுங்க பிடிச்சிட்டு அந்த சேவ் பண்ணி என்ன ஆஸ்பத்திரிக்கு.
மாட்டை பிடிச்சிட்டு போ.
அடி அடி விசில அடி அடிச்சுதோ.
தம்பி யாரு வேற ஆளு மாடை பிடிச்சி தம்பி வர சொல்லுங்க.
தங்க காசு விசில் காசு தங்க காசு.
அடுத்த ஒரு Maadu உள்ளூர் சுப்பிரமணிய Maadu டாக்டர் ஏவி பார்த்திபன்.
ஒன்று எஸ்சிசி மா ஒன்று அனுசு குக்கர் ஒன்று. சூப்பரான தப்பு. தங்க காசு அமைச்சர் ஒன்று தங்க காசு. வருகின்ற மாட்டிற்கு கேஜி பாண்டியாரும் சைக்கிள்.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி பிள்ளை Maadu அவுத்து விடப்படுகிறது.
அமைச்சர் அண்ணன் கேஜி பாண்டியன் சைக்கிள். இந்த சைக்கிள் கேஜி பாண்டியாரும் ஒன்று, தலானி ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, எஸ்சிசி வழங்கும் பேக் ஒன்று.
கேடிஆர் Maadu.
சூப்பர் சூப்பர் தங்க காசு மாட்டுக்கு எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு. ஏய் ஏய்
அடுத்த ஒரு Maadu மதுரை மாவட்டம் அம்பலக்காரன்பட்டி PKS Gautham Maadu அவுத்து விடப்படுகிறது. மதுரை மாவட்டம் அம்பலக்காரப்பட்டி PKS Gautham Maadu.
ஏய் ஏய் ஏய்
எப்பா கயிறோட கொண்டு வர்றீங்கப்பா, என்னப்பா?
தொண்டமான்பட்டி தமிழ்நாடு காவல்துறை ராஜேந்திர Maadu அவுத்து விடப்படுகிறது. சுரேஷ் நாட்டின் பெயர் அப்பு.
தம்பி
தங்க செலவா
தம்பி சிவப்பு பனியனு
மதுரை மாவட்டம் PK Suresh
அவுக்காதீங்க,
இந்த மெத்த
மாட்டின் பெயர் அப்பு.
தம்பி, சிவப்பு பனியனு நீ வாயா முதல்ல, உன் கால் பூரா காயமா இருக்கு.
ஏய் மெத்த குமார் மெத்த மெத்த
கொஞ்சம் மாட்டை அவுக்காதப்பா பிரபு.
ஏய் மெத்த
எங்க கொண்டு போறீங்க தம்பி? எங்க கொண்டு போறாரு அவரு? ஏய் ஏய் Maadu.
மாட்டை வெளியே, ஏய் மாட்டை வெளியே விட்டு போடா.
ஏய்
ஏய் ஊர் பேர் என்னய்யா? ஊர் பேர் என்னய்யா? யோ
அட சக்க சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் நாட்டுக்கு. ஏய்
ஏய் அவனை முதல்ல
ஏ வரணுமையா? ஏ ஊர் பேர் என்னய்யா?
தம்பி தம்பி இந்த மாட்டி உரிமையாளர் பிரைஸ கொடுங்க. ஏய் ஏய்
ஏ மாட்டு பேர் என்னய்யா?
ஏய் வீரன்
ஏ அவனுக்கு பேரை கலியா?
சூப்பர். இந்த மெத்த பாப்பி மெத்த
உலகம்பட்டியா? மணிகண்டன் திமுக கிளை செயலாளர் Maadu அவுத்து விடப்படுகிறது.
சூப்பர். ஆ சிறப்பு.
அடுத்து டோக்கன் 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 வாங்க வாங்க, வேகமா கொண்டு வாங்க.
வைங்க பாப்பி மெத்த சூப்பர். தங்க வைங்க.
மதுரை மாவட்டம் ஆனைமலை புதுப்பட்டி.
தங்க வெள்ளி கொலுசு கொலுசு சூப்பரா சொல்லும்.
மதுரை மாவட்டம் ஆனைமலை புதுப்பட்டி சிறுத்தகனி காலை அவுத்து விடப்படுகிறது.
வெள்ளி கொலுசு வருகின்ற மாட்டுக்கு காவேரி அண்டா ஒன்று.
சொன்ன
தங்க காசு பெரிய விளையாடு போயிட்டே இருக்கு. அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் 1, தலாணி 1. சூப்பரோ சூப்பர். மெத்த வாங்கிக்க. ஓமஞ்சு மெத்த சூப்பர். அண்டா சொல்லு.
அடுத்த ஒரு Maadu மதுரை மாவட்டம்.
அண்டா கரூர் மெத்த.
வாங்க வாங்க. ஏய் ஏய்
கரூர் பாப்பி வழங்கும் மெத்த.
பூ அவரு
கரூர் பாப்பி வழங்கும் மெத்த. நம்ம கரூர் பாப்பி வழங்கும் மெத்தை.
பூ அவரு.
எல்லாரும் முடிக்குவா. அது பொங்கலோ பொங்கல். ஒரு ஆள் முடிக்கணும் தம்பி, நீயே போயிட்டு வா. அடுத்தபடியாக காவிரி வழங்கும் அண்டா 1, சிஆர்டி பேக்கு 1, தலானி 1, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் வேட்டி 1, ஏடிஆர் சேர் 1, அலங்கை பொன்பரவு நாட்டு பசுமாடு கன்று 1, சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு சிக்கசாவடி கிரேனா லோட்டரி வழங்கும் லோட்டரி 1, சிறந்த Maadu வீரருக்கு இரண்டாவது பரிசு பாண்டியன் பாண்டியன் மோட்டார்.
மெண்டல் காளி நினைவாக அடுத்த Maadu மெண்டல் Maadu பேரு மெண்டலியா ஐயா, Maadu வேறு மெண்டலு.
சூப்பரா சிறப்பு சிறப்பான அப்படியே விடாம போயிரு.
அடுத்த ஒரு காலை புதுக்கோட்டை மாவட்டம் கோத்திராம்பட்டி பெரிய
தங்க காசு 1, எஸ்சிசி கிஃப்ட் பேக் 1, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் 1, வேட்டி 1, விளையாட தங்க காசு 1. சூப்பர். பொங்கலோ பொங்கல். தங்க காசு காவேரி வழங்கும் தங்க நாணயம். வருகின்ற மாற்றுக்கு காவேரி டிஎம்பி கம்பி வழங்கும் தங்க நாணயம். ஒரு ஆளும் பிடிச்சு பாரு. ஒரு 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 சூப்பரோ சூப்பர். அண்ணாச்சி அண்ணாச்சி
கோவில் ஏஎஸ்
மெத்த கரூர் பாப்பி வழங்கும் மெத்த. 10,000 பரிசு.
மதுரை வாடிப்பட்டி மருதம் Maadu
பொங்கலோ பொங்கல். மாடுகள்
ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கப்பா.
கருப்பணிங்க Maadu அவுத்துவிடப்படுகிறது.
மாடு இறங்குவோம்.
மதுரை வாடிப்பட்டி மருதம் Maadu கருப்பணிங்க Maadu அவுத்துவிடப்படுகிறது.
உள்ள மெத்த வாங்க மெத்த. வருகின்ற மாற்று கரூர் பாப்பி வழங்கும் தங்க நாணயம். தங்க நாணயம் சூப்பரா சிறப்பான முறை.
போயிடுச்சா
மாறுபடி Maadu.
போயிடுச்சா Maadu?
சர்ப்ரைஸ் சேர் 1, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் 1, வேட்டி 1.
டெம்பரரி கேலரியில நிறைய பேர் நிக்கிறீங்க காலையில இருந்து. அது வெயிட் தாங்காம போயிட போகுது. அது மேல டெம்பரரி கேலரி கீழே வேற நிக்கிறீங்க.
தம்பி
போன ஓரம்.
டேஞ்சரா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போயிடுங்க.
தம்பி போட்ட யார் 10 Maadu போயிருக்கேன்.
ஓய் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சார் பின்னாடி கிரவுண்டில் Maadu Maadu 5 Maadu வருது
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
தஞ்சாவூர் மாவட்டம் பாளையம்பட்டி
சார். அங்க இருக்க ரெஸ்கியூ டீம்
வீரனுக்கு ஆறுதல் பரிசு.
காளையார் கோவில்.
சார் ஓட்டி விடுறாங்க சார்.
அடுத்த ஒரு
பாருங்க, பின்னாடி
அந்த பிரைவேட் பார்ட்டி பூரா அவங்க தான் மாடை உள்ள ஓட்டி விடுறாங்க.
காலை தஞ்சாவூர் மாவட்டம் பாளையம்பட்டி காளையார் கோவில் முத்துவீரர் கோயில் Maadu அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டுக்கு
வெளியேற்றி விடுங்க.
ரன்வேல இருக்க போலீசார் சார், அதை கொஞ்சம் பாருங்க சார்.
வருகின்ற மாட்டுக்கு தொழிலதிபர்
அந்த பின்னாடி பாத்தீங்கன்னா அங்க அவங்க தனி ஒரு மஞ்சள் நடத்துற மாதிரி இங்கிட்டு விரட்டி விட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
ஏய் கையறுண்ணே கையறுண்ணே ஏய் கையறுண்ணே
கடைசி வரைக்கும் போயிட்டு வாங்க.
வருகின்ற மாட்டுக்கு
வண்டி
ஒரு Maadu
Maadu ரிட்டர்ன்
ஏப்பா Maadu ரிட்டர்ன் வாடிவாசல் பக்கத்துல வந்துருச்சு Maadu.
வருது மாடு
தம்பி இந்த விரண்டாங்கப்பா.
ஒதுங்கிக்கோ. கருவு மெத்த மெத்த வைங்க, அண்டா வைங்க, மாட்டுக்காரங்க.
பழையூர் சின்ன செல்வம் பிரதர்ஸ் மாரிகர் மாடு
சூப்பர். அட சக்க மாடு பிடி மாடுவா.
அந்த ஊர்வலத்துல இருக்க மாட்டின் உரிமையாளர்
ஏய் தம்பி, 258.
விளையாண்டா கேஜி பாண்டி ஐயா வழங்கும் சைக்கிள். சொல்லி ஐந்து பேர் கேஜி பாண்டி சைக்கிள்.
ஷேர் பண்ணவா? சரி, மாடை பார்த்துட்டீங்களா?
சூப்பர். விளையாட விளையாட சூப்பர்.
அடுத்த காலை எது?
அட சக்க சிறப்பா சைக்கிள் விடு.
அடுத்த காலை மதுரை மாவட்டம்
சூப்பர் சைக்கிள் சைக்கிள். மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி.
இந்த ஷேர் பண்ணுங்க. மாடு அவுத்துவிடப்படுகிறது.
கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள்.
மதுரை மாவட்டம்.
அந்த
மாடல்கார சூப்பர்.
கொஞ்சம் மாடு அவுக்காதீங்க, கொஞ்சம்
ஆஹா ஆஹா, நல்ல புடி, நல்ல மாடு, ரெண்டுமே சூப்பர். ஆனா ஒண்ணுக்கு தான் பரிசு. மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
மாடு அவுக்காதீங்க.
மாடு வந்துடாதீங்க
போய் கூப்பிட்டு வாங்க. 250. மாட்டு உரிமையா தள்ளி போங்கப்பா.
சார், போன மாடு பிடிமாடா. சார்,
கத்தி எதுக்கு வச்சிட்டு இருக்கிற? ஏய், கத்தி எடுத்துட்டு போ வெளில.
கமிட்டி போன மாடு பிடிமாடா.
இவர் பாரு கத்தி வச்சிருக்காங்க, வெளியே போக சொல்லுங்க.
யாரு வெளியேற்றா?
கத்தி எடுத்து வெளில போங்க.
அவங்க அவங்க விட்டாங்க. சாயந்தரம் சாய்க்க
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் 58 நேர் உசிலம்பட்டி அமராவதி முத்து சோனை மாட்டின் பெயர் கருப்பு காளை அவுத்துவிடப்படுகிறது.
கமிட்டி பாரு.
எப்படி உள்ள வந்தாங்க?
மாடு புடி.
ஒரு ரெண்டு காவல்துறை வாங்க, ரெண்டு காவல்துறை இன்ஸ்பெக்டர் வாங்க.
யாரு சார்? போலீஸ் சார் வாங்க சார். இன்ஸ்பெக்டர் சார் கொஞ்சம் டீம் சொல்லி அனுப்பி விடுங்க சார். இங்க உள்ள ஏகப்பட்ட பேரு நின்னுட்டே இருக்காங்க சார்.
எப்ப மாடு அவுக்காதீங்க.
சூப்பர் சூப்பர்.
சார் மாடு அறுக்க கூட முடியல.
தங்கைகள் தங்கைகள்
உள்ள பிரைவேட் ஆபீஸா
வந்தா தானே அந்த உள்ள யார் இருக்கிறது, எக்ஸ்ட்ரா இருக்கிறது.
ஏப்பா அந்த மூர்த்தி வேட்டி அந்த டிப்பன் பாக்ஸ் எடுத்து கொடுங்க.
இந்த மாட்டுக்கு
போயிட்டாங்களா? சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க.
சூப்பர். அழகான மாடுங்க. மாடு காட்டு போன
யாரும் தொடவே இல்லை.
காலை அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாடு கட்டா காவிரி அண்டா ஒன்று, பாப்பி தலைவாணி அமைச்சர் குட்டு பாக்ஸ் வேட்டி ஒன்று, எஸ்சிசி பேக் ஒன்று, சென்னை வேல்பாட்டு பேக் ஒன்று.
கொண்டு வாங்க.
சூப்பரோ சூப்பர். சிறப்பான மாடு. தம்பி தம்பி மெத்தை வாங்கிக்கிறேன் சார்.
கச்சகட்டி வெண்ணிமுத்து அயனார் மாடு அவுத்துவிடப்படுகிறது. கச்சகட்டி வெண்ணிமுத்து அயனார் மாடு அவுத்துவிடப்படுகிறது. நல்லா எழுதி கொடுப்பாங்க.
இந்த மாட்டு வெள்ளிக்காசு
மதுரை வினோத் சவுந்தரராசன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மெத்த மெத்த போயிட்டு சூப்பர். அரை சக்க மாடு வெற்றி.
ஐயம்பாளையம் ஆர் கிருஷ்ணகுமார் மாடு பாண்டி காலை அவுத்துவிடப்படுகிறது.
தங்க நகை வழங்கும் வெள்ளிக்காசு ஒன்று, அண்டா ஒன்று. சூப்பரா மாடு வெற்றி. வெள்ள சரியான மாடு.
அடுத்த ஒரு காலை பூலாண்டிப்பட்டி எஸ் அக்ஷரா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
காவேரி அண்டா பாப்பி தலைவாணி அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் பேக்கு எஸ்எஸ் மாவு கம்பெனி பேர் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் என்னாச்சு விடுனே. மாடு சின்ன மாடு ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் விட விடா எழுது எழுது.
ஏசி பாண்டியன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுந்தகுடி ஏ.என். ராஜா அவர்களின் காலை பைரவர் காலை பேர் பைரவர் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாடு பிடி மாடு விட்டு மாடு பிடி மாடு. வருகின்ற மாடு
ஏ ஜெயமணி மாடு தானே?
வருகின்ற மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
வெளியில கூட்டு போப்பா மாட்டை.
மராவட்டி தொழிலதிபர் கேச்சு பாண்டிய Maadu. இந்த மாட்டுக்கு அமைச்சர் வழங்கும் சைக்கிள் 1, பாப்பி வழங்கும் தங்க நாணயம் 1, பாப்பி வழங்கும் தலகாணி 1, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் 1, வேட்டி 1. ஒரு ஆள் முடி. வருகின்ற மாட்டிற்கு அண்டா 1, ஐடிசி தலாணி 1, பேக்கு 1. சூப்பர் தங்க நாணயம் கரூர் பாப்பி தங்க நாணயம் 1.
முன்னாள் மாடுபிடி வீரர் டாக்டர் சார்பாக கே பிரவா Maadu.
அண்ணாமலை IPS 6 வழங்கு 1001.
டாக்டர் முடக்காத்தான் மணி பிரவா காலை அவுத்து விடப்படுகிறது. டாக்டர் முடக்காத்தான் மணி சார்பாக கே புதூர் பிரவா Maadu அவுத்து விடப்படுகிறது.
ஒரு ஆள் முடி. சந்தானம் மணக்குது.
எப்பா ஏய், மாட்டு ஓனர் அந்த பக்கம் தள்ளி போங்கப்பா. மாட்டு ஓனர் தள்ளி போ, இல்லாட்டி அவங்களுக்கு எதுவும் பிரைஸ் கொடுக்காதீங்க. மாட்டு ஓனர் தள்ளி போங்கப்பா.
உள்ள மாட உட்கார அந்த மாதிரி வெளியேத்து, உள்ள மாட உட்கார அந்த மாதிரி வெளியேத்து.
பிரபு, Maadu வருதுப்பா.
சைக்கிள் மேல Maadu பிரகாஷ் Maadu. ஒரு மாட்டுக்கு இந்த மாதிரி சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் ஒரு சைக்கிள்.
எப்பா எத்தனை பேருப்பா பிடிப்பீங்க?
அடுத்த Maadu மாணிக்கம்பட்டி மாணிக்கம் RMK.
ஒரு ஆள் தொட்டு பாரு, ஒரு தொட்டு பாரு, ஒரு பிடிக்கிறேன், ஒரு பிடி. அதே வீரனுக்கு அழகு. ஒரு ஆள் பிடி, வீரன்டா ஒரு ஆள் பிடி, வாழ பிடிக்காத.
ஏய், வாழை பிடிக்காதப்பா, மாட்டு ஓனர் தள்ளி போ.
சூப்பரா சிறப்பு சிறப்பு. ஒரு ஆள் பிடா, சிறப்பான பிடி,
மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
சிறப்பான பிடி.
மாட்டு ஓனர் தள்ளி போ,
மாடு விட்டுறாத, மாடை விட்டுறாத, புடிச்சுக்க.
மாட்டு வாழை பிடிக்காத தம்பி,
தள்ளி போப்பா, மாட்டு ஓனர் தள்ளி போங்க.
மாடை விட்டுறா, புடிச்சுக்க.
அவர் தான் பிடிச்சிட்டாருல, விட்டுருங்க.
Maadu புடி Maadu.
மாட்டு பிடிச்சிட்டு போங்கப்பா, போ போப்பா.
200 சைக்கிள். Maadu சந்தானம் மணக்குது, குங்குமம் ஜொலிக்குது.
அடுத்த Maadu மாணிக்கம்பட்டி மாணிக்கம்
மாடு போறது அந்த மாடை விடுறா.
மாணிக்கம்பட்டி மாணிக்கம் RMK brothers Maadu.
அது பாவம். ஏறத்திருந்தாரு பாவம் Maadu.
Manikkampatti Manickam RMK brothers Maadu அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த Maadu ID சங்கா பாப்பி தலானி. சீஸ்கர்களுக்கு மிக்சி, அமைச்சர்களுக்கும் கிஃப்ட் பாக்ஸ், வேட்டி 1, பாப்பி தலானி. சூப்பரா சூப்பர் Maadu வெற்றி.
எப்படி இருக்கியா பாய்?
மாடு ஏழை மகன் குமார் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஜி மிக்சி 1, எஸ்சிசி கிஃப்ட் பேக் 1, ஸ்வீட் 1.
கடைசி 2 நிமிடங்கள். இந்த சுற்று நிறைவடைய இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. வீரர்கள் சீக்கிரம் பிடிச்சீங்கன்னா நல்ல வாய்ப்பு.
சூப்பர் மாடு, தங்க காசு.
மாண்புமிகு வந்த வீரர்களுக்கு இரண்டாம்
செடிப்பாளையம்
வருகின்ற
பரிசாக
TN
காலைக்கு
இருசக்கர வாகனம் மற்றும் ஏனைய அதிகபட்சமான
56 சொரிப்பாளைப்பட்டி
சுத்துனா சைக்கிள்,
பரிசு பொருட்கள்
பாகுபலி மாடு
சுத்துனா சைக்கிள்,
காத்திருக்கிறது. பிடிங்க.
மாடு
2 நிமிஷம் தான் தம்பி, 2 நிமிஷம்.
சைக்கிள் இருக்கா? சைக்கிள் சைக்கிள்.
சுள்ளன் மாடு. அடுத்த மாடு சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா எம்எல்ஏ சுள்ளன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டுக்கு அண்டா. வருகின்ற அண்டா 1, ஜி ஸ்கொயர் மிக்சி 1,
அப்படியே நிப்பாட்டுங்க தம்பி, கொஞ்சம் வெயிட்.
எம்எல்ஏ. அடுத்த மாடு பொங்கலோ பொங்கல்,
சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர்
ஒருத்தர் ஒருத்தர்
பொங்கலோ பொங்கல். தங்க காசு.
சரந்தாங்கி பால்கார் கட்டையன் மாடு அவுத்துவிடப்படுகிறது. சரந்தாங்கி பால்கார் கட்டையன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு பாலமேடு கிழக்கு தெய்வத்தின் தெய்வத்தின் வழங்கும் தங்க காசு. சிஆர்டி பேக்கு 1, பாப்பி தலானி 1, அனுச்சு வழங்கும் குக்கர் 1.
மூர்த்தி வழங்கும் வேட்டி டிப்படிக்கிற மறந்துடாம வாங்கிட்டு போயிருங்க கையோட.
பொங்கலோ பொங்கல்.
அடுத்த ஒரு மாடு,
மாடு வா. இந்த மாடு இது ஒரு பாட்டு மெத்த.
அடுத்த ஒரு மாடு மதுரை மாவட்டம் அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாடு,
மதுரை மாவட்டம் திருமகூர் தாளமேக காளியம்மன் கோவில் பூசாரி கோவில் காலை அவுத்துவிட.
அடுத்த மாடு பொங்கலோ மாடு, வெற்றி மாடு, வெற்றி மாடு. லாஸ்ட் மாடு, இந்த சுற்று கடைசி மாடு. இந்த மாடு சுத்துனா தங்க காசு.
இந்த சுற்று நிறைவடைகிறது. இதுதான் கடைசி மாடு. வாடியை க்ளோஸ் பண்ணு. அடுத்த சுற்று வீரர்கள் தங்களை தயார் நிலையில வைத்துக் கொள்ளவும்.
அயனார்குளம் புதுத்துறை கருப்பண சுவாமி மாடு
குமரி அப்பன்சாமி வழங்கும் தங்க காசு.
ரைட், சுற்று நிறைவடைந்தது.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
விட்டுருப்பா தம்பி, விட்டுருங்க.
200 டிராலி சாட்டு 1 சூப்பர்.
கீரன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஆனா தரமான சாட்டு, பிரேக் சாட்டு.
பாலப்பட்டி வீரன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.